விஜய் முதல்வர் வேட்பாளரா அப்படின்னு நக்கீரன் கோபால் பொளிச்சுன்னு காரி துப்பிட்டாரு. அந்த வீடியோ தான் இப்போது இணையத்தில் வைரல் ஆயிட்டிருக்கு. சமீபத்தில் நடந்த தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் வந்து ஆதவ் அர்ஜுனா பேசும்போது எல்லாரையுமே பயங்கரமாக சாடி இருந்தார். அதுலேயும் இந்த மீசா வச்சுறவன்லாம் பேசுகிறான், சட்டையை பிடிச்சி அடிக்கணும், தொர்ரா பார்க்கலாம் அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேசியிருந்தார். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் நக்கீரன் கோபால் வந்து ஒரு ரிப்ளை வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. மீசா வச்சவன்லாம் பேசுகிறான்னு அந்த வளர்ந்துக்கிட்டவன் சொல்கிறான், அப்படி தாண்டா பேசுவேன், அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு நக்கீரன் கோபால் பேசுகிறாரு.
இதுக்கு வாய்ஸ் அவுடாக வேற என்ன, மீசை வச்சிருக்கிறவங்களாம் மீசை வச்சிருக்கிற ஒரு ஆள் எங்களை பேசுகிறான், டேய் அப்படித்தான் பேசுவேன், பேசத்தான் செய்வேன்.
அது மட்டும் இல்லாமல் செந்தில் பாலாஜியை ரவுடி பையன்னு சொல்கிறாங்க. 6 மாதத்தில் யார் ரவுடின்னு தெரியும்னு இவரே பேசுகிறாரு. அப்போது இவங்க யார்? 6 மாதம் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் யாருன்னு காட்டுறோம் அப்படின்னு சொன்னால் அப்போ இவனுங்களும் ரவுடி மாதிரி தானே பிஹேவ் பண்ணுறானுங்க, இவனுங்க ரவுடி ஆயிடுவானுங்களாம் 6 மாதத்தில், மக்கள்கிட்ட வாங்க செருப்பால் அடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நக்கீரன் கோபால் பேசியிருக்காரு.
வந்த உடனே செந்தில் பாலாஜி ரவுடியா, கொஞ்சம் இருங்கடா நாங்கள் 6 மாசத்துல வருவோம்னா என்ன அர்த்தம்? நாங்கள் வந்து ரவுடித்தனம் பண்ணுவோம். சூப்பரா சூப்பர் சூப்பர் திட்டம், செருப்பால் அடிக்க போறாங்க.
அது மட்டும் இல்லாமல் ஃபைனலாக இந்த சிஎம் கேண்டிடேட் தான் விஜய் அப்படின்னு சொல்லி காரி துப்புறாரு நம்ம நக்கீரன் கோபால்.
இன்னமும் அதுக்குள்ள நீங்க கூவிட்டு எங்களை திட்டமா முதலமைச்சர் ஆக போறாரு, முதலமைச்சர் கேண்டிடேட் அப்படிமாங்களா, அது மாதிரி.